எனக்கு நிறைய கடன் இருக்கு, அந்த கடனை சீக்கிரமாக அடைக்கணும்னா நாங்கள் எந்த தேதியில எந்த நேரங்களில் அந்த கடனை கொடுத்தா சீக்கிரமாக அடையும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இந்த ஆண்டு 2025 செப்டம்பர் மாதம் எந்தெந்த நாட்களில் எந்தெந்த நேரங்களில் அந்த கடனுடைய ஒரு பகுதியை நீங்கள் திருப்பி செலுத்துவதன் மூலமாக அந்த கடனை சீக்கிரமாக அடைக்கலாம் அப்படின்ற தகவலை நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். இந்த வீடியோவை பத்திரமா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பொதுவாக கடனை தீர்ப்பதற்கான உகந்த நட்சத்திரங்களா அஸ்வினி மற்றும் அனுஷ நட்சத்திரத்தை நம்ம பயன்படுத்தலாம். திதிகள் எடுத்துட்டீங்கன்னா சதுர்த்தி திதி, நவமி திதி, சதுர்த்தசி திதி, இந்த திதிகளை பயன்படுத்தலாம். சதுர்த்தி திதியில குறிப்பா சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய சதுர்த்தி திதி மிக உயர்ந்தவை. அதுக்கடுத்து கிழமைகள்ல பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை நீங்க பயன்படுத்தலாம். சனிக்கிழமைகளை பயன்படுத்தும் பொழுது சனி பகவான் ஓரையும் அல்லது செவ்வாய் ஓரையும், அல்லது செவ்வாய்க்கிழமையில பயன்படுத்தும் போது சனி பகவான் ஓரையும் அல்லது செவ்வாய் ஓரையும் நீங்க எடுத்துக்கலாம். குறிப்பா சனிக்கிழமையில பயன்படுத்தும் போது குளிகை நேரங்களை நீங்க பயன்படுத்துறது மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். லக்னங்கள்ல பார்த்தீங்கன்னா மேஷ லக்னம், விருச்சிக லக்னம் இவற்றை நம்ம பயன்படுத்துவது நமக்கு மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். இதை அடிப்படையாக கொண்டு தான் மைத்ரேய முகூர்த்தம் குறிக்கப்படுது. அதாவது அஸ்வினி நட்சத்திரம் மேஷ லக்னமும் மற்றும் அனுஷ நட்சத்திரமும் விருச்சிக லக்னமும் என்னைக்கு வருதோ அவைதான் மைத்ர முகூர்த்தமாக குறிக்கப்படுகிறது. இந்த வீடியோல இந்த மாதத்துல வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்தம் மற்றும் எந்தெந்த நாட்கள்லாம் நீங்க கடனுடைய ஒரு சிறு பகுதியை கொடுத்தா அந்த கடன் சீக்கிரமா விரைவா அடையும் அப்படின்ற தகவலையும் நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த 2025 செப்டம்பர் மாதத்திற்கான கடனை அடைக்கக்கூடிய அதி அற்புதமான 5 நாட்களை நான் உங்களுக்கு இப்போ கொடுக்க போறேன். அதுல முதல் அதி சிறந்த 2 நாட்கள் மைத்ரேய முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய நாட்கள்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதி புதன்கிழமை இரவு 8:11 முதல் இரவு 9:58 வரையிலான காலம் மிக அற்புதமான நேரம்ங்க. அடுத்த நாள் எதுன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதிங்க, சனிக்கிழமை காலை 9:30 முதல் காலை 11:41 வரை. இந்த 2 நாட்களும் மிகச்சிறந்த அற்புதமான மைத்ரேய முகூர்த்த காலங்கள். இதை அன்பர்கள் நீங்க தவறாம பயன்படுத்துங்க. இதுல ஏதாவது ஒரு பார்ட், நீங்க ஏதாவது ஒரு பகுதி, ஒரு சிறிய தொகை உங்களால முடிஞ்சது ஒரு 10 ரூபா கூட எடுத்துக்கோங்களேன், ஒரு சிறிய தொகையை திருப்பி கொடுத்து பாருங்க, சீக்கிரமா அந்த கடன் அடையுங்க. நிறைய பேருக்கு ஒரு சின்ன சந்தேகம் வரும், சுவாமி இப்ப பகல் நேரங்கள்ல கடனை நேர்ல திருப்பி கொடுத்துட முடியும், இரவு நேரங்கள்ல இந்த நேரம் வரும்பொழுது நாங்க என்ன பண்றதுன்னு கேள்வி கேட்பீங்க. நீங்க ஒன்றும் இல்லைங்க, ஆன்லைன்ல நீங்க அந்த பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். ஜிபே மூலமாகவோ அக்கௌண்ட் பே மூலமாகவோ அல்லது ஏடிஎம் மிஷின் மூலமாகவோ ஏதோ ஒரு வகையில உங்களால் இயன்ற தொகையை அந்த நேரங்கள்ல நீங்க